திமுத்து ஆட்சியில இருந்து போற வரைக்கும் வெறுங்கால மக்கள்ட கோரிக்கை வைக்கிறோம் நீங்க பாத்துக்கங்க நாங்க திரும்ப எலக்ட்ரிக் பாணங்கள் எல்லாம் கொடுப்பாருங்க நீ ஆயிரம் கோடி கொடுத்தறக்கெல்லாம் வா படம் கொடுக்காம தான் மறுபடியும் எலக்ட்ரல் நிற்போம் நீ சரி போறது கிடையாது திமுத்து ஆட்சியில இருந்து வெளிய போற வரைக்கும் வெறுங்கால் நீ பாத்துக்கோங்க வாங்கறது சகோதர சகோதரிகளை ஒரு துயரமான நேரத்துல அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல நாம் அமர்ந்து கொண்டிருக்க சில நேரத்துல நாம் எதற்காக அரசியல் இருக்கின்றோம் என்கின்ற கேள்வி நம்ம எல்லோருக்கும் வரும் பவறுகளாக இருக்கிறோமா நாமளும் இருக்கிறமா இல்ல அரசியல் எதுவுமே நடக்காது ஜனநாயகத்துல ஒரு பிரச்சனை வந்தவுடன் ஒரு மாசம் கழிச்சு இன்னொரு பிரச்சனை வரும் மக்கள் எழுத்தி மறந்துடுவாங்க கொஞ்சம் நேரம் பேசாம இருந்தே சேர்ல உட்காருங்கண்ணே கொஞ்ச நேரம் பேசாம சேர்ல உட்காருங்க ஒரு பிரச்சனை வந்தவுடன் ஒரு மாசம் கழிச்சு அடுத்த பிரச்சனை வரும் இதை மறந்துட்டு அடுத்த பிரச்சனை போயிடும் அப்புறம் பாரதிய ஜனதா கட்சி ஏதாச்சும் கையில் எடுத்ததுன்னா ஹிந்தி திருப்புன்னு சொன்னாங்கன்னா அதை ஒரு மாசம் நாங்கள் ஹிந்தி திருப்பு இல்லை இல்லைன்னு சொல்லுவோம் வடக்கு தெற்குன்னு சொன்னாங்கன்னா ஒரு மாசம் நாங்கள் வடக்கு தெற்கு இல்லைன்னு சொல்லுவோம் பாதி நேரத்தில் நானே என்ன இந்த கட்சியினுடைய தலைவராக கேட்டிருக்கேன் உண்மையாலுமே நம்ம தமிழ்நாட்டில் அரசியல் தான் பண்ணிட்டு இருக்கோமா நம்ம செய்யக்கூடிய அரசியல் மக்களுக்கு பயன்படுதான் இல்லை சித்தாந்தம் சித்தாந்தம் என்று தூங்கி கொட்டு ஏதோ ஒரு விஷயத்தை பேசிட்டு இருக்கிறோமான பல இடத்துல நானே எனக்கு கேள்வி கேட்பேன் இன்று காலையிலிருந்து எனக்கு நான் கேட்கக்கூடிய கேள்விகளை முக்கியமான கேள்வி நான் அரசியல்லே தொடர வேண்டுமா என்கிற கேள்வி தமிழகத்தில் பட்டப்பகல்ல ராஜ்பவன்ல இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள ஒரு பில்டிங்க்கு பின்னாடி அதுவும் குறிப்பாக அந்த கிறிஸ்துமஸ் இரவு எல்லோரும் பேட்ரோனில் நைட்டு வந்து மாசு இருக்கு ஸ்பெஷல் மாசு எல்லாம் இரண்டு குழந்தைங்க ஸ்பெஷல் மாசுக்கு போயிட்டு வர்றாங்க போகணும்னு நினைக்கிறாங்க இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறாங்க அந்த குழந்தைகளை எந்த அளவுக்கு கொடூரமாக சித்திரவதை செய்து எதற்காக ஒரு பெண்ணாக இந்த பூமியிலே பிறந்தோம் என்று சிந்திக்க வைக்கும் அளவுக்கு ஒரு கொடூரமான செயல் சென்னையில் நடந்திருக்கு அது வழக்கம் போல அது அரசியல் ஆயிடுச்சு அதனால் பாரதிய ஜதா கட்சியை வன்மையா கண்டிக்கின்றோம் என்று சொல்வதை விட எங்களுடைய அரசியல் பாதையை தீர்மானிக்க வேண்டிய தருணமாக இந்த நிகழ்வை நான் பார்க்கின்றேன் கருதுகின்றேன் தமிழகத்துல பெண் குழந்தைகள் பெண்கள் பாதுகாப்பா இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை அவர்கள் மீது நடக்கக்கூடிய குற்றங்கள் ஒரு ஒரு நாள் அதிகமாத்த இருக்கு எப்பவுமே குறையலிங்க இதை பொறுத்தவரை முக்கிய குற்றவாளி திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு பொறுப்புல கைதை பகுதியில ஒரு பொறுப்புல வட்ட பொறுப்புல இருக்கக்கூடிய முதல் குற்றம் இரண்டாவது குற்றம் கிடையாதுங்க குற்றம் செய்து வெளியே வந்து பல குற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஆள் திமுகவில் தன்னை இணைத்துக்கொண்டு இந்த மாதிரி முக்கியமானவங்க பக்கத்துல ஒரு புகைப்படமோ அவங்க பக்கத்தில் இருப்பது போல முகநூலில் பதிவு செய்வதற்கு ஒரு புகைப்படம் தேவைப்படுது அந்த கட்சியில ஒரு பதவி தேவைப்படும் இது போன்ற அமைச்சர்கள் கூட நின்று ஏதோ போட்டோக்கு போஸ்ட் கொடுத்தாங்க நாங்கள் என்ன செய்யறோம் திமுக சொல்லி இவங்க போட்டோக்கெல்லாம் போஸ்ட் கொடுக்கல பாருங்க இவர்கள் எல்லாம் திமுகவினுடைய நிகழ்வில் பங்கெடுக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஒரு ஒரு முக்கியமானவர்களுக்கும் சால்வை அணிவிப்பது திமுக அவருடைய முக்கியமான நிகழ்வுல பங்கெடுப்பது எங்க பாருங்க மக்களுக்கு சாப்பாடு போடுறேன்னு சொல்லி சாப்பாடு போட்டிருக்காரு பாருங்க திமுக சார்பா அமைச்சர்களோடு கட்சி பொறுப்பாளர் இல்லைன்னு சொல்றாங்க இந்த பத்திரிகை கொடுக்குறோம் கட்சி பத்திரிகையில அவருடைய பெயர் பொறுப்போடு இருக்கும் பாருங்க இந்த பத்திரிகை இந்த கட்சி பத்திரிகை உங்களுக்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முடித்த பிறகு தருகின்றோம் பாருங்க கட்சி பொறுப்பை பாருங்க பெயரை பாருங்க ஏன்னா உங்களால் ஜூம் பண்ணி பார்க்க முடியாது முரசொலியில அவரை பற்றி வந்திருக்கக்கூடிய பொறுப்பு இருக்கக்கூடிய அந்த மனுஷனை பாரு ஆனா இன்னைக்கு நம்ம என்ன சொல்றோம்னா திமுக இருந்தாரா இல்ல பாரதிய ஜனதா கட்சி வேலை இல்லாம இந்த அண்ணாமலை ஏதோ ஒண்ணு நேற்று வந்து கிடைக்கும் சொல்லிட்டு இருக்காரா எங்களுடைய குற்றச்சாட்டு ஒரு திமுக இருக்கிறது என் குற்றச்சாட்டு இல்லைங்க ஒரு குற்றவாளி இதே போல ஒரு கொடூர செயலை செய்தவன் திமுகவிலே தன்னை இணைத்துக் கொண்டு அமைச்சர்கள் பக்கத்தில் நின்னு அங்கு இருக்கக்கூடிய லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நான் திமுக புகைப்படம் தேவைப்படுது அதை வைத்து அந்த போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிடுவீங்க என்னப்பா பண்ற இந்த மாசம் பேங்க் அக்கௌண்ட் எவ்வளவு பணம் வந்துச்சு வந்து நானும் காவல்துறையில் ஒன்பது ஆண்டுகள் குப்பை இருக்கின்றேன் பக்கத்து வீட்டுக்காரனை வந்து சாட்சி சொல்ல சொல்ல நீ ஒழுக்கமா இருக்கேன் கையில் சொல்லு ஏன்னா ரவுடி ரெஜிஸ்டர் நடக்கக்கூடிய ரவுடி பெரிய நடக்கக்கூடிய விஷயம் அதுக்கு போகக்கூடாது என்பதற்காக இந்த புகைப்படம் தேவைப்படுகிறது அரசியல் அங்கீகாரம் அடையாளம் தேவைப்படுகிறது அதை வைத்து மறுபடியும் ஒரு குற்றத்தை செய்திருக்கிறார் இதுதான் எங்களுக்கு கோவம் அவன் திமுக இருக்கிறது எங்களுக்கு கோவில் திமுக என்கின்ற கட்சி போர்வை இன்னைக்கு குற்றம் செய்வர்களுக்கு தேவைப்படுகிறது அங்க இருந்து அப்படியே அமைச்சர் பக்கத்துல போனாவே அந்த லோக்கல் ஸ்டேஷன் ஹவுஸ் ஆபீஸ் கிரைம் கான்செப்ட் இருக்கு இன்டெலிஜென்ஸ் பார்க்கக்கூடிய ஹெட் கான்ஸ்டபிள்க்கு எல்லாம் தெரியும் அவன் அந்த பையன் நல்ல பையன் அமைச்சர் கூடவே சுத்துறானே அந்த பையன் நம்ம ஸ்டேஷன்ல கூப்பிட்டு ரவுடி பரேட் நடத்தினா நம்மளே வச்சு செஞ்சு தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திடுவாங்க திமுக என்கின்ற போர்வை இருந்தனால மட்டும்தான் இந்த அக்யூஸ்ட் அந்த பொண்ணு மேல கை வச்சிருக்காங்க இது வெரி சிம்பிள் இது மூளை இருக்கக்கூடிய ஆறறிவு இருக்கக்கூடிய எந்த மனிதனுக்கும் கூட தெரியும் திமுக கட்சி பொறுப்பு இருக்கு திமுக அமைச்சர்களோடு இருக்கிறாங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் ஸ்டேஷன்ல என்கொயரி பண்ணல இதே போல ஒரு குற்றத்தை அவன் செய்திருக்கின்றான் அதே குற்றத்தை இரண்டாவது முறை செய்திருக்கின்றான் இதுக்கு நீங்க அடிச்சீங்க பாருங்க பெல்டி அமைச்சர்கள் எஃப்ஐஆர் எப்படி சார் லீக் ஆச்சு இந்தியா முழுவதுமே கிரைம் கிரிமினல் டிராக்கிங் நெட்வொர்க் சிஸ்டம் சிசிடிஎன்எஸ் எல்லா போலீஸ் ஸ்டேஷனும் இணைக்கப்பட்டிருக்கிறது ஃபைபர் ஆப்டிக் கேபிள் டேட்டா என்ட்ரி உடனே மாஸ்டர் சர்வருக்கு போகும் அது ஒரு கண்ட்ரோல் ரூம்க்கு ஒரு எஸ்பி இருக்கார் இன்ஸ்பெக்டர் இருக்கார் எப்படி அந்த எஃப்ஐஆர் வெளிய வந்துச்சு போலீஸ் டிபார்ட்மெண்ட் தவிர அந்த எஃப்ஐஆர் யாரும் வெளிய விட முடியும் எல்லாமே இன்டர்நெட் ப்ரோட்டோக்கால் அவ்வளவு ஈஸியா ஹேக் பண்ண முடியாத சிஸ்டத்தை அது ஒரு எஃப்ஐஆர் சார் ஒரு படிக்காத எழுதுனா கூட ஒழுக்கமா எஃப்ஐஆர் எழுதுவோம் அதுல குற்றம் செஞ்சது அந்த பொண்ணா குற்றம் செஞ்சு செஞ்சது அந்த அயோக்கியானே சந்தேகமா இருக்கு பொண்ணு குற்றம் செஞ்ச மாதிரி எஃப்ஐஆர் எழுதிருக்கு அதையெல்லாம் படிச்சா ரத்தம் கொதிக்குது நான் என்னுடைய காதலரோடு நான் போனேன் ஒதுக்குப்புறமாக ஒதுங்கி இருந்தேன் என் காதலனுக்கு நான் கிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தேன் இதெல்லாம் ஒரு எஃப்ஐஆர் சத்து காக்கி சட்டையை போட்டு அந்த ஸ்டேஷன்ல ஒருத்தவங்க எஃப்ஐஆர் இருக்கீங்களே வெக்கமா இல்லையா உங்களுக்குலாம் வெக்கமா இல்லையா குற்றம் நடந்து அந்த பெண்ணுக்கு அந்த எஃப்ஐஆர் படிச்சு அந்த எஃப்ஐஆர் கோர்ட்ல நிக்குமா சார் நானும் ஆயிரக்கணக்கில் எஃப்ஐஆர் எழுதியிருக்கேன் கோர்ட்ல நிக்குமா அந்த பொண்ணு ஏதோ தன்னுடைய காதலனோடு பிரைவேட்டா ஒரு மொமெண்ட் ஸ்பெண்ட் பண்ணதாகவும் கிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தது ஆகும் இவன் புதர் வெளியே வந்து புகைப்படத்தை எடுத்து மிரட்டி என்ன சார் என்ன இதான் ஒரு எஃப்ஐஆர் டிராஃப்டிங்க அந்த எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் லீக் பண்ணிருக்கீங்களா சார் பொண்ணு பேரு மொபைல் நம்பர் அப்பா பேரு ஊரு வெக்க பண்ணு வெக்க பண்ணு திமுக மரியாதை இருந்தா வெக்க பண்ணியா நீ வெக்கப்படும் பொண்ணு ஊர் அப்பா அந்த பொண்ணு என்ன அந்த பொண்ணு குடும்பத்தையே நாசம் பண்ணிக்கிறீங்க ஏழு தலைமுறைக்கு ஒரு ஒரு அடையாள இதை கொடுத்துருக்கீங்களா கருப்பு புள்ளியை கொடுத்துருக்கீங்களா மனுஷங்களா நீங்க அதுக்கு அமைச்சர் கேள்வி கேட்கிறா மூணு மாசம் தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருந்தாமா இந்த அண்ணாமலை திரும்பி வந்தானாமா மறுபடியும் கலவர வெடிச்சு மேக்கப் பண்ணையா நீங்க தான் மினிஸ்டர் இருக்கு மேக்கப் இந்த ஒரு கட்சி பொறுப்பில் இருக்கிறதுனால மரியாதையா பேசிட்டு இருக்கு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் இந்த வெங்காய பொறுப்பில் இருக்க அதனால மரியாதையா பேசணும்னு சொல்லி கொடுத்தாலும் மரியாதை கொடுத்த கூட்டெல்லாம் பேசிட்டு வீதிக்கு தனி மனிதனா வந்தா வேற மாதிரி இருக்கும் நான் பேசுறது பிரதமர் மோடி அவரை பண்ணுற பண்ணுங்கிறக்காக ரொம்ப அமைதியா நாகரிகமா பேசி வெக்கப்படும் திமுக இருந்தா நான் சொல்லியா திமுக பொறுப்புல அவ இருந்தனாலதான் போலீஸ் ஸ்டேஷன் அவனை செக் பண்ணல அவனை போலீஸ் ஸ்டேஷன்ல செக் பண்ணாதனாலதான் அவன் தைரியமா வெளியே வந்தான் அவன் தைரியமா வெளியே வந்தான் அந்த எஃப்ஐஆர் படிச்சா ரத்தம் கொதிக்க ரத்தம் கொதிக்க என்ன எஃப்ஐஆர் டிராஃப்ட் பண்ணிருக்கீங்க என்ன எஃப்ஐஆர் டிராஃப்ட் பண்ணிருக்கீங்க கேட்டா தமிழ்நாடு அப்படி இருக்கு இப்படி கேட்டா வடக்கு தெற்கு மயில் வடக்கு தெற்கு எத்தனை நாளைக்கு அந்த அளவுல சாவரு எத்தனை நாளைக்கு சாவரு அறுபது வருஷமா வடக்கு தெற்கு நாளைக்கால நாடும் பண்ண வரும் திமுக டாக்ஸ் குடுக்கல மயிர் குடுக்கல மட்டை குடுக்க அதுக்கு வந்து காலகட்ட ப்ரெஸ் வீட்ல வேலையில்லாம நானும் பேசிக்கிட்டு இருக்கோம் இவ்வளவு கொடுத்தோம் இவ்வளவு டாக்ஸ் அளந்து கொடுத்தோம் இவ்வளவு அள்ளி கொடுக்கணும் மக்கள் பிரச்சனை யாராச்சும் பேசுறோமா ஐயா தமிழ்நாடு அரசியல மக்கள் பிரச்சனை பேசுறோமா துப்பரமா இருக்கு அரசு காரி துப்பரமா இருக்கும் அதனால தான் இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறோம் இந்த அரசியல் நீ ஆகாதுங்க இந்த அரசியல் ஆக ஆனால் மாநில தலைவராக இந்த கட்சியினுடைய தொண்டராக நான் ஒரு சங்கல் ஐயோ கட்சி வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க எத்தனை ஆர்ப்பாட்டம் பண்ணுறது சென்னையில ஆர்ப்பாட்டம் பண்ண போனா முன்னாள் ஆளுநர் அரசு பண்ணி உள்ள வச்சிருக்கேன் நாயை பிடிக்கிற மாதிரி பிடிச்சி மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் கருணாகராஜன் எங்களுடைய சகோதரர் எத்தனை டைம் பாரதிய ஜனதா கட்சி எத்தனை டைம் அரசு பண்ணுவீங்க நாங்கள் எங்களுக்கு தனியாக எங்களுக்கு வீட்டுக்கு ரோடு போடுங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுறோமா இல்லைங்க வீட்டுக்கு தண்ணி திருவாணி தண்ணி வரலின்னு ஆர்ப்பாட்டம் பண்ணுறோமா கைது பண்ணி நைட்டு பதினொன்றரை வரைக்கும் டாய்லெட் இல்லாத மண்டபத்தில் பார்த்து அடைச்சி வச்சு எத்தனை சித்திரவதை தொண்டக பண்ணி அனுப்பிப்பான் அதனால் இன்னி உங்களுக்கு இந்த ஆர்ப்பாட்ட வேலையெல்லாம் இல்லை இன்னிலேருந்து நாங்கள் வேறு மாதிரி தான் உங்களை டீல் பண்ண போகிறோம் நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ண கலெக்டர் ஆஃபீஸ் வருவோம் எங்கள் ஆள் எல்லாம் காலங்கத்தான் எட்டு கிளம்பி வருவாங்க நீங்கள் அப்படியே ஒரு ஆயிரம் போலீஸை போட்டு நாயை பிடிக்கிற மாதிரி ரெண்டு ரெண்டு பேருக்கு பிடிச்சிட்டு போகலாம் நாளையிலிருந்து ஆர்ப்பாட்டம் அப்படி கிடையாது ஒரு ஒரு வீட்டுக்கு வெளியே ஆர்ப்பாட்டம் நீ பத்தாயிரம் போலீஸ் நான் ஒரே இடத்துல அப்படியே என் வருவேன் மாதிரி ஒரு ஒரு வீட்டுக்கு முன்பு நாளை கட்சியின் தொண்டன் பத்து மணிக்கு வெளியே வந்து தன்னுடைய தாய்க்காக சகோதரிக்காக குரல் கொடுப்பான் இந்த அண்ணாமலை என்ன செய்ய போறேன்னு சொல்றேன் எல்லா படத்தையும் பயன்படுத்தோம் பேசிட்டோம் என்ன ஊடக பலம் இருக்கு சினிமா துறை இருக்கு ஒரு பழத்தை எடுத்து வடக்கு தெற்கு நீ வேலை நீடிச்சு போச்சோமே உன் கையில எல்லா அவா விருது கொடுத்துறதுக்கு பேசுறதுக்கு ஆண்கள் இருக்கிறாங்க சமூக பத்து பேர் இருக்கா பாரதிய ஜனதா கட்சியில் சமூக நீதி இல்லைன்னு பேசுற ஐம்பது பேர் இருக்கா நாளை எனக்கு நானே சாட்டை அடி கொடுக்கக்கூடிய நிகழ்வை காலை பத்து மணி என்னுடைய வீட்டுக்கு வழி நடத்தப்பான் எனக்கு முருக பெருமானுக்கு சூர சமுகார பெருமை இந்த தீவிரம் அழிக்கணும் நாளை காலை பத்து மணிக்கு மாநில தலைவராக என்னுடைய இல்லத்திற்கு வெளியே நான் நின்று சாட்டையால் என்னை ஆறு முறை நான் அடித்துக் நாளையிலிருந்து திமுக என்கின்ற கட்சி தமிழகத்தில் ஆட்சியிலிருந்து இருந்து அகற்றப்படும் வரை செருப்பு போட மாட்டேன் போட மாட்டேன் இந்த அரசியல் நானும் மூணு வருஷம் பண்ணி பண்ணி பார்த்து முடிவு வரும் முடி வந்தே ஆகும் சும்மா இத்தனை நாளைக்கு நானும் வண்டி ஓட்டுறேன் வந்தது வேறு செய்வது வேறு நடந்து கொண்டிருக்கிறது நாளையிலிருந்து திமுக ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முடிச்சு செருப்பை கழிச்சுன்னா நீ ஆட்சியிலிருந்து இறங்குற வரைக்கும் நான் செருப்பு போட மாட்டேன் பார்க்கல நாளையிலிருந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நான் விரதம் இருக்க போகணும் பிப்ரவரி இரண்டாவது வாரம் முடியும் ஆறு படை வீட்டுக்கு நான் போகிறேன் போறேன் முறையிட போறேன் எல்லாத்துட்டையும் முறையிட்டாச்சு நேஷனல் கமிஷன் ஃபார் உமன் முறையிட்டாச்சு வேலை இல்லாம லெட்டர் எழுதி மூணு பேர் வேலை இல்லாம அம்மா வாங்கம்மா தயவு செஞ்சு குடிங்கம்மா இவங்க எல்லாம் வயலேட் பண்ணிட்டாங்கம்மா செக்ஷன் பாருங்கம்மா எத்தனை கடிதம் ஹியூமன் டைஸ் கமிஷன் பார்த்து பதினா பதினஞ்சு அடி நேஷனல் கமிஷன் ஃபார் உமன் கிடைக்கும் வேலை இல்லாம முக்காவது ட்விட்டர்ல போறவங்க வேலை இன்னி பார்த்துக்கலாம் அரசு இன்னி பார்த்து நாகரீகமான அரசியல் இந்த பவுண்ட் பை நீங்க அநாகரீகமா பேசுறீங்க சோஷியல் மீடியால குடும்பத்தை எடுக்கிறீங்க என்ன வேணாலும் நீங்க பேசுறீங்க கேட்டால் அப்படியே கட்சி போற இது ஒழிஞ்சுக்கிட்டு நாளையிலிருந்து என்னுடைய அரசியலும் அப்படித்தான் இருக்கும் இந்த மாநில தலைவர் கட்டுப்பாடு இனி ஆரோக்கியமான அரசியல் விவாதம் மரியாதை அதெல்லாம் எதுக்கு மரியாதை கொடுக்கணும் எதுக்கு மரியாதை கொடுக்கணும் பெண்களுக்கு குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலத்தில் எதுக்கு உனக்கு மரியாதை கொடுக்கணும்ண்ணா எதுக்கு மரியாதை கொடுக்கும் அரசியல் கட்சியில் நீ மரியாதை வெங்காயம்லாம் கிடையாது ஆனால் நீ இந்த இஷ்யூ பேசுங்க எத்தனை என் தமிழ்நாட்டில் பேசுகிறேன் ஆனால் இஷ்யூ டெல்லிக்கு போகணும் எத்தனை பேங்க போகிறேன் ஆனால் மீத்தேன் பிரச்சனை ஆச்சுன்னா டெல்லிக்கு போகணும் எத்தனை டைம் இங்கே எத்தனை போகிறது வேறு தான் இதே தான் வேலை அதனால் நாளை எனக்கு நானே சவுட்டடி காலை பத்து மணி என்னுடைய இல்லத்திற்கு வெளியே நான் கொடுத்துட்டு பாரதிய ஜனதா கட்சியோட எந்த தொண்டனையும் இதை நீங்கள் செய்ய வேண்டாம் என்று நான் அன்போடு சொல்லுகிறேன் நீங்க யாரு செய்ய வீட்டுக்கு வெளியே வந்து நிற்க வேண்டியது உங்களுடைய கடமை ஒரு சகோதரியோடு சகோதரனோடு

யூத் விங் ஆஃப் டிஎம்கே செக்ஷுவல் அசால்ட் ஆஃப் உமன் போலீஸ் கான்ஸ்டபுள் லட்சணம் இருபத்தி இரண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு கேங் ரேப் ஆஃப் டுவெண்ட்டி டூ இயர் ஓல்டு உமனின் விருதுநகர் ஆஃப்டர் பிளாக் மெயிலிங் ஒரு வீடியோ கேட்டா கட்சி அப்படி யாருமே இல்லை இல்லை போய் சொல்றாரு அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் அது வேலை இல்லாமல் செய்கிறாரு அதனால் பத்திரிகை நண்பர்களே வேறு வழி எங்களுக்கு இல்லை மக்களுடைய கவனத்தை ஈர்ப்பதற்கு எங்களுக்கு வழி இல்லை சாமானிய மிடில் கிளாஸ் பையன் கொதிக்கணியா மிடில் கிளாஸ் எந்திரிக்கணும் அவன் எந்திரிக்காமல அரசியலில் எந்த மாற்றமும் இல்லை சும்மா அப்படியே பேசிட்டே வண்டி ஓட்ட வேண்டியதுதான் ஒன் கண்ட்ரி ஒன் எலெக்ஷன் அது ஒரு மாதம் ஓட்டு இது ஒரு மாதம் ஓட்டு டங்ஸ்டம்பர் மூணு மாசம் ஓட்டு மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் ஆறு மாசம் ஓட்டு அவ்வளோதான் நம்ம எல்லாம் மறந்துடும் எதுக்காக இருக்கிறோம் என்ன வளர்த்து அதெல்லாம் மறுபடியும் மறுபடியும் நான் சொல்வது நடுத்தர வாழ்வு வாழக்கூடிய நீங்க தயவு செஞ்சு வெளிவா பேசுங்க கேள்வி கேள்வி ரோட்டில் வந்து நில்லுங்க நாளைக்கு கேளுங்க லோக்கல் எம்எல்ஏ தெரியும் உங்க ஓட் போட மாட்டேங்குது தெரியும் இந்த இலவச பணத்தை எல்லாம் எலெக்ஷன் நம்ம தூக்கிட்டு வாங்க இப்ப எலக்ஷன் தெரியும் ஆனால் பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டும் நீங்கள அதை கேட்கணுங்க மீடியால டிபேட் வைக்கணும் விவாத பொருள் வைக்கணும் நாமளும் மனுஷங்க தான் அதே சாப்பாடு சாப்பிட்றோம் ஆறு அறிவு இருக்கு நம்ம வீட்டுல நடந்ததுதான் சும்மா இருப்போம்னா கத்தி எடுத்து வெட்ட போக மாட்டோம் விவாத பொருள் பேச வேண்டும் எதுக்கு அப்படி பண்றேன்னு கேளு ரிப்பீட் ஆஃப் பண்றா எதுக்கு ரவுடி சீட்ல வைக்கலன்னு கேளு ஒரு பேர் கமிஷனர் வேலை சொல்லு குறைந்தபட்ச டெப்டி கமிஷனர் வீட்டுக்கு போச்சு ஆனால் இதை சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த பத்திரிகை பண்ணி இதை தவிர நான் வேற எந்த இது சம்பந்தமான கேள்விகளுக்கு நம்ம பதில் சொல்லுவேன் கோயம்புத்தூர் இதாயிடுச்சு கரண்ட் போயிடுச்சு இதெல்லாம் இன்னைக்கு என்ன நாளைக்கு நாளான்னைக்கு அன்னைக்கு கரண்ட் போனது தண்ணி இல்லாதது டாய்லெட்ல தண்ணி வராதெல்லாம்